இந்த அஞ்சலிக்கு நம்ம இலக்கியா நல்லா வாழ்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்க போல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதாவது ஒன்றும் இல்லாதப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பா. இப்போது இலக்கியாவுக்கு சேர வேண்டிய மொத்த சொத்துமும் அதாவது கௌதம் இலக்கியா கிட்ட இருந்தும் பிடுங்கி இந்த கார்த்திக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இப்போ அந்த சொத்து எல்லாமே அஞ்சலியோட பேருக்கு மாறப்போகுது. அதாவது இவ்வளோ சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பேருக்கு வரும்போதும் கூட இந்த அஞ்சலி நம்ம இலக்கியா மேலே தான் ஒரு கண்ணாக இருந்துட்டு இருக்கா அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம அஞ்சலி நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதாவது இலக்கியாவையும் கௌதமையும் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அந்த பிரச்சனையை முடிச்சிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இன்னும் பல விஷயங்கள் பல சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு உண்மையிலேயே அஞ்சலி மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணுறா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வெளியே போன கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போய் கோவில் வாசல்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெம்பு இருக்குது. அதாவது எங்கே கொண்டு போய் வச்சாலும் நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி 3 பேருமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலுமே கூட கண்டிப்பாக அதை எல்லாத்தையுமே தாண்டி தான் வருவாங்க. அதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு அதுதான் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாளாக இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரி அப்படின்றதுனால அஞ்சலி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கா. அதாவது நம்ம கௌதமையும் இலக்கியாவும் பிரிக்கணும்னு நினச்சது, அடுத்ததாக இவங்க 2 பேரையும் வீட்டை விட்டு துரத்துனது, இது எல்லாத்துக்குமே ரீசன் இலக்கியா கோபுரத்தில் இருக்கிறதுனால மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி நினச்சா அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வாழ்கிறதே ஒரு தப்பாக இருக்குது. அவள் வந்து பார்த்தீங்கன்னா சிரித்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அதுதான் அஞ்சலியோட மெயினான ரீசனாக இருந்துட்டு இருக்கு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஆபத்து இலக்கியா கௌதமால் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம கௌதம் கிட்ட இருந்து இவங்க தெரியாத திருட்டுத்தனமாக தான் கையெழுத்தை வாங்கி மொத்த சொத்துமே கார்த்திக் பேருக்கு வர மாதிரி வந்து பண்ணாங்க. அதுவும் அந்த கோர்ட் நோட்டீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்துச்சு, என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் நோட்டீஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, ஆனால் நம்மக்கிட்ட எப்படி கிடைக்காம போச்சு, இது எல்லாத்தையுமே அலசி ஆராயிறாங்க. ஏன்னா கோர்ட் நோட்டீஸ் வீட்டுக்கு வருது அப்படின்னா ஒன்று நம்ம ஜானகி வாங்கியிருக்கணும், இல்லை அப்படின்னா இலக்கியா வாங்கியிருக்கணும், இல்லை கௌதம் வாங்கியிருக்கணும். அப்படி இருக்கும்போது 3 பேருமே வாங்கலை. ஆனால் இலக்கியாவோட வீட்டில் ரூமில் மட்டும் இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே இவங்க எப்படி பண்ணாங்க, இந்த கையெழுத்து எப்படி வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே தரவாக யோசிச்சு பார்க்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு கான்குலேஷன் கிடைக்குது. உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஏன்னா அப்போ தான் அஞ்சலி என்னென்னலாம் பண்ணியிருக்கா, அடுத்து என்னென்ன பிளான் பண்ண போகிறா அப்படின்றது எல்லாமே தெரிய வரும். அதாவது இப்போ கௌதமும் இலக்கியாவும் சும்மா விட போகிறது கிடையாது. அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கார்த்திகை காப்பாற்றுறதுக்கு என்ன ஏற்பாடுகளோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது போனால் போகட்டும், கார்த்திக் நம்மளையே இந்த வீட்டை விட்டு துரத்திட்டான், அவன் பட்டு திருந்துட்டோம், அஞ்சலியோட சுயரூபத்தை அவள் வெளியே காட்டும்போது தான் கார்த்திக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைமில் கார்த்திக் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர அவருக்கு வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்காது. ஏன்னா இப்போது மொத்த சொத்தும் கார்த்திக் பேரில் இருக்குது. அஞ்சலி அது எல்லாத்தையுமே புடுங்கிக்கணும்னு நினைக்கிறா. அப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு முறை கார்த்திகை ஏமாத்தினவ, அவளை நம்பி போய் சொந்த அம்மாவையும் இத்தனை வருஷமாக அண்ணனா வந்து பார்த்தீங்கன்னா பழகிருக்க நம்ம கௌதமையும் அண்ணன் பொண்டாட்டி இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவர் வந்து பயங்கர கோவத்தோட பேசி, ஆத்திரத்தோட பேசி, ரொம்ப கேவலமாக பேசி, வீட்டை விட்டு துரத்தி இவ்வளோ சம்பவங்களை செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்பின ஒருத்தி தன்னோட பொண்டாட்டியே தப்பு பண்ணியிருக்கா, அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரியே, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை பண்ண வச்சதே அவள் தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து தெரிய வரும்போது, அதாவது இங்கே இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணது அஞ்சலி தான் தெரிய வரும்போது கண்டிப்பாக கார்த்திக்குக்கு வேறு ஆப்ஷனே இருக்காது. கண்டிப்பாக தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதை கண்டிப்பாக யாராலையுமே எதிர்பார்க்க முடியாது. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அடுத்தடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி இருந்துட்டு, அதாவது கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே ஒரு கேஸை வந்து போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் பேரில் இருந்த சொத்து எல்லாத்தையுமே அந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சைனை வந்து பார்த்தீங்கன்னா நான் போடவே இல்லை, நான் சுயநினைவு இல்லாத டைமில் வந்து போட்டிருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு கேஸை போட ஆரம்பிச்சாங்க. இப்போது அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம கௌதம் கொடுத்த அந்த கேஸை போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அதை விசாரித்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இதை ஏமாற்றி தான் வாங்கியிருக்காரு, இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேரில் மாற்றிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு பிரச்சனை. ஏன்னா கார்த்திக் பேர்லேருந்து முதல்ல அஞ்சலி அவள் பேருக்கு மாற்றிக்கணும், அதுதான் அவ செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலை. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா ஸ்டெப் எடுத்து இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படின்னும் போது, ஏ இலக்கியா, என்ன நீ அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்க விடலை, இந்த மொத்த சொத்துமே கார்த்திக் பேரில் இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு மாதிரி பார்த்தா நீ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லாயரை வச்சு கேஸாக போடுற, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு. கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ உயிரோடு இருந்தால் தான் நான் வந்து நல்லா நிம்மதியாக இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கேஸ் போடுவான். அப்படி உன்னையே போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் கௌதம் அனாதை ஆயிடுவான்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து இந்த அஞ்சலி பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கா, தான் தான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சுச்சுவேஷனை யோசிக்கிறா, ஓகே தான். ஆனால் கட்டின புருஷனை பற்றியும் யோசிச்சிருக்கணும், மாமியாவை பற்றி யோசிக்க தேவையில்லை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை பற்றி கௌதமை பற்றி யோசிக்க தேவையில்லை. கட்டின புருஷனை நல்லபடியாக பார்த்துக்கணும், இவ்வளோ சொத்து கொண்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் நினச்சிருந்தாலே அவன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கலாம். நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அஞ்சலி மேலும் மேலும் தப்பு பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இலக்கியாவை கொல்றதுக்கும் ஒரு ஸ்கெட்ச் போடுறா. அந்த ஒரு அட்டம்ப்டில் நம்ம இலக்கியாவோட உயிர் போயிருக்கும். பட் நம்ம கௌதம் இருந்ததுனால சரியான நேரத்தில் காப்பாற்றுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இதுக்கு மேலே நான் யாரையுமே விட போகிறது கிடையாது, கண்டிப்பாக என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு யாரை வேணாலும் கொல்றதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரொம்ப வந்து கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை அஞ்சலி கிட்டேருந்து காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த அஞ்சலி வந்துட்டு இலக்கியாவை கொன்னுதான் நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறா. ஏன்னா இலக்கியா தான் அஞ்சலிக்கு மொதல் எதிரி. அவளோட வீட்டில் இருக்கும்போதுலேருந்து இந்த மாதிரி தண்ட சோறு சாப்பிட்றாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம் இருக்கும். படிப்புலேருந்து இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம இலக்கியா பெஸ்ட்டாக இருக்கிறது அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் அதாவது ஆதி முதல் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை எதிரியாகவே நினச்சிக்கிட்டு இருந்தா. இலக்கியா அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்தாங்க, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி நினச்சி கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் அஞ்சலி இது வரைக்கும் திருந்தலை, அவள் திருந்தவே மாட்டா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு இப்போது நம்ம இலக்கியாவே முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாவை நம்ம கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும், அதுதான் வந்து இப்போ என்ன நல்லது. அதாவது அஞ்சலி திருந்துவா அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அஞ்சலி திருந்தலை அப்படின்னா என்ன பண்ணுறது, கார்த்திக்கோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னா அடுத்ததாக ஒரு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கிட்ட கார்த்திகை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஏன் கார்த்திகை லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளை வந்து இப்போ என்ன நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இப்போது பிரியாவோட பேரை எடுத்தாங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்ச அஞ்சலி இந்த ஒரு காரணங்களால் நம்ம இலக்கியாவையே தீர்த்து கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம கௌதம்க்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே போயிடுச்சு, நம்ம இலக்கியாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவ்வளோதான், நம்ம இலக்கியாவை இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி அவர் ஒரு பக்கம் வந்து இப்போ இலக்கியாவை தன்னோட மடியில் போட்டு கதறி அழுதுட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் இலக்கியாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வரும்போது தான் கௌதம்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.